செவிலியர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காமல் அரசு கும்பகர்ண தூக்கத்தில் இருப்பதாக விமர்சித்து sivangangai அரசு மருத்துவமனையில் செவிலியர்கள் படுத்துறங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையங்களில் பணிபுரிந்து வரக்கூடிய தற்காலிக செவிலியர்கள் அதாவது திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியான 356 நிறைவேற்றுதல் மற்றும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 5 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. நேற்று சென்னையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படாததன் காரணமாக கைது செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இன்று sivangangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாவட்டத்தில் பணிபுரியக்கூடிய சுமார் 150க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தங்களது பணிகளை புறக்கணித்து தொடர் போராட்டத்தில் 5வது நாளாக மேலாக ஈடுபட்டு வருகின்றன. இன்று 6வது நாளான இன்று தமிழக அரசு தங்களின் கோரிக்கைகளை செவி சாய்க்காமல் கும்பகர்ணன் தூக்கத்தில் இருப்பதாக கூறி தொடர் படுத்துறங்கும் போராட்டத்தை கையில் எடுத்து அந்த போராட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. இந்த போராட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ள நிலையில் இவர்கள் முக்கிய கோரிக்கையாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டது போல அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை 3 பணியிடங்களை மீண்டும் உருவாக்கிட வேண்டும், கொரோனா காலகட்டத்தில் பணி செய்து பணி நீக்கம் செய்யப்பட்ட அனைத்து செவிலியர்களுக்கும் மீண்டும் பணி வழங்க வேண்டும், பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த செவிலியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், அதே போல அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் செவிலியர் கல்லூரிகளை உருவாக்கிட வேண்டும் உள்ளிட்ட சுமார் 11க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இதனை அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த செவிலியர்களின் கோரிக்கையை உடனடியாக ஏற்க வேண்டும் என்பதும், அதே போல தமிழகம் முழுவதும் 8200க்கும் மேற்பட்ட இதே போல தொகுப்பூதிய செவிலியர்கள் தற்சமயம் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஆங்காங்கு உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் வெகுவாக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் அளவு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே அரசும் மருத்துவத்துறையும் உடனடியாக இந்த செவிலியரின் போராட்டத்திற்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாகவும் உள்ளதுடன் பொதுமக்களின் கோரிக்கையாகவும் உள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணி.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.